Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோங்க. அது ரொம்ப சிம்பிளான லஞ்சு சாம்பார் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சாம்பார் தெரியாதான்னு கேட்குறீங்களா? வெளியிடங்களுக்கு போகும்போதெல்லாம் பிகினர்ஸ்லாம் வந்து அம்மா உங்களோட சமையல் பார்த்து செய்கிறேன், வீட்டில் ஒரே பாராட்டு மழை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல சாம்பார், ஒரு கதம்ப சாம்பார் தான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுவும் வந்து சட்டியில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். பருப்பு ரசமும் செய்ய போகிறேன். கூடவே ஒரு வாழைக்காய் வறுவல், கத்திரிக்காய் பொரியல், இதெல்லாம் தான் இன்றைக்கி சமையலுங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்து ரெடியாக வச்சுருக்கேங்க. முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சாம்பாருக்கு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வாழைக்காய் வறுவலுக்கு, கத்திரிக்காய் பொரியலுக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கடையில் சாம்பாருக்கு துவரம்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் வேக போட்டிருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் விட்டு பருப்பு வேக வச்சா நல்லா வெந்துடும். வேக வச்சுட்டேன். அப்புறம் இப்போ காய் எல்லாமே நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கூடவே வந்து இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய்க்கு மாங்காயும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் பொரியலுக்கு, வாழைக்காய் வறுவலுக்கு, சாம்பாருக்கு எல்லாமே இப்போ காய் ரெடியாக இருக்குங்க. என்ன தான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாலும் இந்த வாழைக்காய் கத்திரிக்காயெல்லாம் நிறம் மாறிடுது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நான் கத்திரிக்காயை பொரியல் பண்ணுறேங்க. அதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கினது சேர்த்திட்டேங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்தும் போதே கொஞ்சமாக பூண்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. பொரியலுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போது தண்ணியில் போட்டு வச்சுருக்க கத்திரிக்காயை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதோடு சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இதுக்கு வேகிறதுக்காக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளித்தாலே போதும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு பெரட்டி இறக்கியாச்சுன்னா நம்மளோட கத்திரிக்காய் பொரியல் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ பருப்பு வேக வச்சது வெந்துருச்சுங்க. மூணு விசில் வச்சு இறக்கிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. இதிலேருந்து ரசத்துக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு தான் நான் சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் இன்றைக்கி சட்டியில் தான் வைக்கிறேங்க. சட்டியில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். அதில் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு வேகும் போதே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ காய் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இந்த தண்ணிலேயே உப்பு காரம்லாம் பிடிச்சி இந்த காய் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து புளி ஊற்ற போகிறோங்க. எல்லா காயும் சேர்த்ததுக்கப்புறம் என்கிட்ட கொஞ்சம் பலாக்கொட்டை இருந்துச்சு, அதையுமே உரிச்சிட்டு நான் இப்போ இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதிலே சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு நறுக்கி சேர்த்துட்டேன். தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சம் நேரம் வந்து இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம சேர்த்த காயெல்லாம் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு.
பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா தான் இப்போ நான் வந்து புளி ஊற்றுறேங்க. புளி வந்து கொஞ்சமாக தான் விடுறேன். ஏன்னா நம்ம மாங்காயும் ஃபைனலாக போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்க்குறேன். புளி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பு சேர்த்துடலாங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டுங்க. மறுபடியும் மூடி போட்டுடலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அப்பப்போ பெரட்டி விட்டுங்க, இல்லைன்னா சட்டியில் வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா காயெல்லாம் வெந்து வந்துருச்சுங்க. காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக தான் வந்து மாங்காய் துண்டுகள் சேர்க்க போகிறோங்க. அப்படி சேர்த்தா தான் மாங்காய் வந்து உடையாமல் வேகும். முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஃபைனலாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியே தான் வேக வைக்கிறேன், மூடி போடலை. ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஃபைனலாக வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தா போதும், அவ்வளோதான். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சீரகம், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சாச்சுங்க. இப்போ நம்ம சட்டியில் வச்ச சத்தான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக ரசத்துக்கு கலக்கிடலாம். பருப்பு தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன், புளி தண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக எடுத்துகிட்டு அதையும் நறுக்கி கரைச்சிக்கலாம். ஏன்னா வந்து கெட்டியாக இருக்கும் தக்காளிலாம். வெந்நீரில் போட்டு கரைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நறுக்கி கரைச்சிக்கலாம். ஏன்னா பருப்பு தண்ணியில் கை விட்டு கரைச்சா கெட்டு போயிடும். அதுக்காக நான் இந்த மாதிரி கரைச்சிக்கிறேன். தேவையான உப்பும் சேர்த்துக்கிட்டேங்க. எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி தான் இன்றைக்கி சேர்க்குறேன். ரசப்பொடியும் சேர்த்து கையில் நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு நாலு பல் பூண்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுட்டு கையில் கரைச்சி விட்டுக்கிட்டேங்க. இப்போ இந்த கலவையை பருப்பு தண்ணியோடு சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை விட்டு தாளித்து விட்டுலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு புளிப்பு எல்லாமே பார்த்துக்கலாங்க. தேவைன்னா தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ கொஞ்சமாக விட்டுருக்கேன். அந்தளவுக்கு இருந்தால் போதும் ரசம் தாளிக்க. கடுகு கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இப்போ ரசக்கலவையை இதில் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க, அவ்வளோதான். இதுக்கு வந்து ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும்போது ஒரு கொதி இந்த மாதிரி வரும்போது கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட பருப்பு ரசம் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாங்க. அடுத்தது வாழைக்காய் வறுத்துடலாம். வாழைக்காய் தண்ணியிலேருந்து நான் நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் உப்பு மஞ்சள் தூள் இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. தனி மிளகாத்தூள் நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் கலராக பார்க்க நல்லாயிருக்கும், அதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரேடியாக தண்ணி சேர்த்தா ரொம்ப தண்ணி ஆயிரும். இந்த அளவுக்கு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைக்காயை இதில் போட்டுட்டு அப்படியே கையில் பெரட்டி பெரட்டி விடணுங்க. கொஞ்சம் ஜென்டிலாக பெரட்டி விடணும். அப்போ தான் காய் உடையாமல் நல்லா அந்த மசால் வந்து இதில் சேர்ந்து வரும்.
மசாலா எல்லா காயிலையும் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. இதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தா போதும். அதிக நேரம் ரெஸ்ட் வேண்டாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் ஆனதுக்கப்புறமா ஒரு வாணலியில் நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இதில் லேசாக இதுலேயே தண்ணி விட்டு வந்திருக்கும். ரொம்ப அரை மணி நேரம்லாம் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டு போயிடும். பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் நம்ம வந்து வதக்கிடலாங்க. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் தேவையான அளவுக்கு விட்டுட்டு பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி ஒரு பத்து பல் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க வாழைக்காயை இதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், வாழைக்காய் பெரட்டி வச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி இருந்தது அப்போவும் அந்த மசாலா தண்ணியையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு இப்போ இதில் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். வாழைக்காய் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நிமிஷம் இந்த மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். அப்பப்போ இடையில நம்ம பெரட்டியும் விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி விடும்போது நல்லா வெந்து வந்துடும் மூடி போட்டதுக்கப்புறமா. இப்போது நல்லா அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடணுங்க. குறைச்சி வச்சுட்டு அப்படியே இடையில இடையில நம்ம பெரட்டிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி வந்து நான் இரும்பு வாணலி எடுத்திருக்கேன். இரும்பு வாணலி வந்து காய் உடையாமல் வரும். அதுக்காக நான் இரும்பு வாணலி வச்சுருக்கேங்க. மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இடையில இடையில இந்த மாதிரி பெரட்டி எடுத்தாச்சுன்னா நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வாணலியிலேருந்து மாற்ற வேண்டாம், கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து மாங்காய் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய்க்காக நான் மாங்காய் பொடியாக நறுக்கிட்டு பெருங்காயத்தூள், ம உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. தனி மிளகாத்தூளும் காரத்துக்கு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதை நல்லா பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்ல நெய்யில் தாளித்து கொட்டியாச்சுங்க. அவ்வளோதான், டக்குன்னு வந்து இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெடிங்க. குட்டீஸ்க்கு எல்லாமே இது வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த ஊறுகாய். அடுத்ததாக கொஞ்சம் வடகம் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் வடகம் பொரிச்சிட்ருக்கேங்க. இப்போ எங்கள் வீட்டு மதிய உணவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சட்டியில் வச்ச சத்தான ஒரு சாம்பாருங்க. கூடவே வந்து ஒரு பருப்பு ரசம், அப்புறம் வந்து ஒரு கத்திரிக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல், உடனடி ஊறுகாய், அப்புறம் வடகம் இருக்குங்க. கூடவே சேலட்டுக்கு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு தலவாழை இலை போட்டு எல்லாத்தையும் பரிமாறி அப்படியே உட்காந்து சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி மாங்காய் சாம்பார்னாவே ஒரு தனி ருசி தாங்க.
இன்னைக்கு நான் செஞ்ச இந்த கதம்ப சாம்பார் பொரியல் வறுவல் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கூடவே நான் வந்து வெஜிடபிள் சேலட்டும் போட்டேன். இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து வெள்ளரிக்காய், கேரட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்பப்போ சேலட் போட்டுக்கலாம். இதுக்கு பெப்பர் போட்டுட்டு லைம் புழிஞ்சு உப்பு போட்டால் போதுங்க. இந்த மாதிரி தான் எங்களுடைய மதிய உணவு இருந்துச்சு. அதுவும் சட்டியில் வச்ச சாம்பார்னா கேட்கவே வேண்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த சட்டியில் வைக்கிற சாம்பாரில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நம்ம சாயங்காலம் சூடு பண்ணிவிட்டு அந்த சட்டியோடையே வச்சுட்டு நம்ம நைட்டு டிஃபனுக்கு இட்லி தோசைக்கும் ஊற்றிக்கிட்டு மறுநாள் வச்சுருந்தா கூட சட்டியோடு வச்சுருந்தா அப்படியே இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கவே வேண்டியதில்லை. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.